கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் 19:17. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தருக்கு நாம் கடன் கொடுக்க வேண்டுமென்றால் இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நாம் அவர்களுக்கு கொடுத்ததை அவர் ரெட்டிப்பு மடங்காய் நமக்கு திரும்ப தருவார். எனவே நாம் கண்களுக்கு முன்பாக ஏழைகளாய் இருக்கிறவர்களுக்கு நம்மால் ஆன உதவிகளை நாம் செய்வோம். அப்படி இதை செய்யும் போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அவ்வாறு நாம் நம்மிடத்திலிருந்து அவர்களுக்கு உதவியை செய்யும் போது தேவன் சரியான நேரத்தில் அதை நமக்கு திருப்ப கொடுப்பார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.